கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இன்றைக்கு நாம் அந்த தொடரை தொடர்ந்து படிப்போம். இன்றைக்கு நாம் படிக்க போகிற தலைப்பு ஆவிக்குரிய வட்டாரத்திலே கன்ஃபியூஷனை உண்டு பண்ணுகிற ஒரு தலைப்பு, குழப்பத்தை உண்டு பண்ணுகிற ஒரு செய்தி. அநேகருக்கு இதில் போதிய வெளிச்சம் இல்லாதபடினால இதில் ஒரு சிலர் குழம்புறாங்க. அதாவது இந்த 1,44,000 என்ற நம்பரை வச்சு அநேகர் குழம்புறது உண்டு. இப்போது நான் பார்க்க போகிறது இஸ்ரவேலரில் முத்திரை போடப்பட்ட 1,44,000 பேர். அதாவது இதனுடைய தலைப்பு இஸ்ரவேலரில் முத்திரை போடப்பட்ட 1,44,000 பேர். வெளிப்படுத்தல் விசேஷம் 7ஆம் அதிகாரம். அதில் என்ன எழுதியிருக்குன்னா, அவர் 6ஆம் முத்திரையை ஏழாம் முத்திரையை உடைத்த போது பரலோகத்தில் ஏறக்குறைய அரை மணி நேரம் அமைதல் உண்டாயிற்று. பரலோகத்தில் அமைதல் உண்டான அரை மணி நேரம் 6ஆம் முத்திரையை உடைக்கிறதுக்கும் 7ஆம் முத்திரையை உடைக்கிறதுக்கும் உள்ள இடைக்காலம். அந்த 7ஆம் முத்திரையை உடைத்த போது பரலோகத்தில் ஏறக்குறைய அரை மணி நேரம் அமைதல் உண்டாயிற்று. அப்போது ஒரு தூதன் வந்து, நான் பூமியின் மேலாவது மரத்தின் மேலாவது காற்றடியாதபடி பூமியின் 4 காற்றுகளையும் பிடித்திருக்கிற தூதனை நோக்கி, நாம் நம்முடைய ஊழியக்காரரின் நெற்றியில் முத்திரை போட்டு தீரும் மட்டும் பூமியையும் மரங்களையும் சேதப்படுத்தாதிருங்கள் என்று சொன்ன கேட்டேன். அதாவது இஸ்ரவேல் ஜனங்களுடைய கோத்திரங்கள் 12லும் ஒரு கோத்திரத்துக்கு 12,000 வீதமாக 12 கோத்திரத்திலும் 12 இன்டு 12 1,44,000 பேர் முத்திரை போடப்படுகிறார்கள். இந்த 1,44,000 என்பது 2,44,000 வெளிப்படுத்தல சொல்லப்படுகிறது. ஒன்று 7ஆம் அதிகாரத்தில் சொல்லப்படுகிற இஸ்ரவேலரில் முத்திரை போடப்பட்ட 1,44,000. இன்னொன்று 14ஆம் அதிகாரத்தில் சொல்லப்பட்ட சியோன் மலையின் மேல் ஆட்டுக்குட்டியானவரும் அவரோடே கூட தங்கள் பிதாவின் நாமத்தை தங்கள் நெற்றிகளில் எழுதப்பட்டிருந்த 1,44,000 பேர். இது 2,44,000 உண்டு. முதல்ல எப்போது நான் பார்க்க போகிறது இஸ்ரவேலரில் முத்திரை போடப்பட்ட 1,44,000. இந்த இஸ்ரவேலன்னு சொல்லும்போது அவங்க சொல்கிறாங்க, நாம் நம்முடைய தேவனுடைய ஊழியக்காரரின் நெற்றிகளில். இந்த ஊழியக்காரரின் சொல்லும்போது சிலருக்கு அவங்க ஊழியக்காரரா, அவங்க ஊழியம் செஞ்சாங்களா அப்படிப்பட்ட கேள்வி. தேவன் தம்முடைய வார்த்தையில் உண்மை உள்ளவர். அவர் சொன்னார், வானமும் பூமியும் ஒளிஞ்சு போனாலும் இந்த வேதத்தில் உள்ள தீர்க்க தரிசனங்கள் ஒன்றும் ஒளிந்து போகாது.
ஒன்றும் ஒளிந்து போகாது, எல்லாம் நிறைவேறி தீரும்னு இயேசு சொன்னார். அப்படி என்றால் இந்த இஸ்ரவேல் ஜனங்களில் எல்லா லட்சத்து ஊழியக்காரரான்னு கேட்பீங்க. லேவியராகமம் 25ஆம் அதிகாரம் கடைசி வசனம், அதாவது லேவியராகமம் 25ஆம் அதிகாரம் 55ஆம் வசனத்தில் கர்த்தர் சொல்லுகிறார், இஸ்ரவேல் புத்திரர் என்னுடைய ஊழியக்காரர், அவர்கள் நான் எகிப்திலிருந்து அழைத்து கொண்டு வந்த என்னுடைய ஊழியக்காரர். அப்படின்னா இஸ்ரவேல் ஜனங்கள் எல்லாரையும் கர்த்தர் ஊழியக்காரர் நாமம் தரிக்கிறார். எகிப்தை விட்ட அனைவரும் கர்த்தருடைய ஊழியக்காரர்கள். அதே போல புதிய ஏற்பாட்டு சபையிலேயும் ரட்சிக்கப்பட்ட அனைவரும் ஊழியக்காரர்கள் என்று கர்த்தர் நாமம் தரிக்கிறார். சிலர் நினைக்கிறபடி ஊழியக்காரர்னா எல்லாத்தையும் விட்டுட்டு கர்த்தரே தெய்வம் வணங்குறவங்க அப்படி கிடையாது. ஊழியத்தில் வித்தியாசங்கள் உண்டு. கர்த்தர் ஒருவரே, வேதம் ஒன்றே, சுவிசேஷம் ஒன்றே, பரிசுத்தாவி ஒன்றே, பரலோகம் ஒன்றே. அல்லேலூயா. அப்போ ஊழியக்காரன் சொல்லும்போது இயேசுவை இரட்சகராக ஏற்றுக்கொண்ட ஒவ்வொருவரும் இயேசுவை மற்றவர்களுக்கு சொல்ல வேணும், இயேசுவுக்கு சாட்சியாக வாழ வேணும். அதுதான் ஊழியம். ஊழியத்தில் பல வகைகள் உண்டுல்ல, அதில் ஒரு வகை ஊழியம், நீ ரட்சிக்கப்பட்டது உண்மையாக இருந்தால் உன் வாழ்க்கையில் இயேசுவை பிரதிபலிக்க வேணும், உன் வார்த்தையில் இயேசுவை பிரதிபலிக்க வேணும், நீ ஆத்துமாவை ஆதாயம் பண்ண வேணும். கர்த்தர் ஊழியக்காரராக நினைக்கிறார். அப்படின்னா அதே வரிசையில் லேவியராகமம் 25ஆம் அதிகாரம் கடைசி வசனத்தின்படி இஸ்ரவேல் ஜனங்கள் அனைவரும் ஊழியக்காரர்கள். இந்த 7ஆம் அதிகாரத்தில், வெளிப்படுத்தல் 7ஆம் அதிகாரத்தில் தேவன் என்ன சொல்லாருன்னா, இஸ்ரவேல் ஜனங்களில் 12 கோத்திரத்திலேயும் கோத்திரத்துக்கு 12,000 பேராக நீ முத்திரை போடு. இந்த முத்திரை போட்டப்பட்டவர்கள் தவிர அனைவரும் வந்து கிறிஸ்துடைய நாட்களில் அழிக்கப்படுவார்கள். இயேசு கூட இதை பற்றி சொல்லும்போது மத்தேயு 24 அதிகாரத்தில், அந்நாட்களில் கர்ப்பவதிகள் பீறி அந்நாட்கள் குறைக்கப்படாதிருந்தால் நலமாக இருக்கும், தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் நிமித்தம் அந்த நாட்கள் குறைக்கப்படும். அந்த நாட்கள் குறைக்கப்படாதிருந்தால் ஒருவரும் தப்பி போவதில்லை. மாரி காலத்திலாவது கோடை மழை காலத்திலாவது அந்த நாள் வராதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள். அந்த நாட்களிலே பிள்ளை கர்ப்பவதிகளுக்கும் பால் கொடுக்கிறவர்களுக்கும் ஐயோன்னு சொன்னார். நான் ரொம்ப யோசித்து பார்த்தேன், ஏன் அப்படி சொன்னாருன்னா, வேக வேகமாக ஓடணும். இயேசு சொல்கிறாரு, வீட்டுக்கு மேலே இருக்கிறவன் வஸ்திரத்தை எடுக்க கீழே இறங்கக்கூடாது. வயலில் இருக்கிறவங்கெல்லாம் சில நேரத்தில் போய் பார்த்தீங்கன்னா ஃபுல் ட்ரெஸ்ஸில் வேலை செய்ய மாட்டாங்க. வேலை செய்கிற ஈஸியாக மேலுடைகள் எல்லாத்தையும் கலட்டி வச்சுக்கிட்டு ஒரு சின்ன ட்ரெஸ்ஸாக கட்டி தான் வேலை செய்கிறாங்க. இப்போ இயேசு சொல்கிறாரு, அந்த உபத்திரவ நாட்களில் வயலில் வேலை செய்கிறவன் நல்லா ஃபுல்லாக ட்ரெஸ் பண்ணிட்டு போவான்னு வீட்டில் போய் துணி எடுக்கக்கூட நேரம் இருக்காது. அப்படி என்றா பிள்ளைகளுக்கு பால் கொடுக்குறவங்க என்ன பண்ணுவாங்க? கர்ப்பவதிகள் என்ன பண்ணுவாங்க? கர்ப்பவதிகள் வேகமாக நடக்க முடியாது. கர்ப்பவதிகள் வேகமாக எப்போதுமே எல்லா இடத்துலேயும் பஸ்லேயும் சரி மற்ற வழி பயணங்களிலும் சரி கர்ப்பவதிகளை பார்த்தா யாவரும் இரக்கம் காட்டுவாங்க. கர்ப்பவதிகள் வேகமாக நடக்க முடியாது. அதே போல் பால் கொடுக்குற தாய்மார்கள், பால் கொடுக்குற தாய்மார்களுக்கு என்ன பிரச்சனைனா, இந்த வருஷத்தில் பால் கொடுக்குற குழந்தைய தூக்கிட்டு வேகமாக போக முடியாது, அதை விட்டுட்டு போக முடியாது. இப்படிப்பட்ட இடுக்கணான நாட்களை தான் இயேசு சொன்னது. அந்நாட்களில் கர்ப்பவதிகளுக்கும் பால் கொடுக்கிற ஸ்திரீகளுக்கும் ஐயோன்னு சொன்னார் இயேசு. மாரி காலத்திலையும் கோடை காலத்திலையும் அந்த நாள் வராதபடிக்கு எச்சரிக்கைங்கன்னு சொன்னார். ஏன்னா மாரி காலத்தில் இந்த மலை பிரதேசத்தில் போய் பார்த்தீங்கன்னா, ஈவன் இப்போது நாங்கள் ஊழியம் செய்கிற ராமநாதபுரம், சிவகங்கை மாவட்டங்களிலையும் கூட கொஞ்சோண்டு மழை பெய்தால் கூட நடக்க முடியாது. மழை பெய்தா வீட்டிலேருந்து வெளியே போக முடியாது, பஸ் ஸ்டாண்டுக்கு போக முடியாது, ரோடு இல்லாமல், மெயின் ரோடு இது தார் ரோடு இல்லாமல் நடக்க முடியாது. அப்படி சேராயிரும். கொஞ்சம் தண்ணி விழுந்தாலும் அந்த தண்ணி சேராக மாறிடும். அதே போல் அந்த மலை, அந்த எருசலேம் தேசம் என்பது மலைப்பாங்கான இடம். அந்த இடத்துல எல்லாம் மழை காலத்தில் வேகமாக நடக்க முடியாது. இப்படிப்பட்ட ஒரு இக்கட்டான நாட்கள் வரும்னு கர்த்தர் சொன்னார். அப்படியே அப்போது இஸ்ரவேல் ஜனங்களில் 12 கோத்திரத்திலும்னா அதில் முதல்ல என்ன வர, இஸ்ரவேலின் சகல கோத்திரத்திலும்னு ஆரம்பிக்கும். சகல கோத்திரத்திலும். ஆனால் நீங்கள் கவனமாக பார்த்தா ஒரு கோத்திரம் அதில் இருக்காது. அநேகருக்கு இஸ்ரவேலின் கோத்திரத்தில் 12 கோத்திரத்துக்கு பேரே தெரியாது. 12 கோத்திரத்துக்கு பேர் என்ன, 12 சீஷருக்கு பேரே தெரியாத ஊழியத்தில் இருக்கிறான். இஸ்ரவேல் 12 கோத்திரம்: ரூபன், சிமியோன், லேவி, யூதா, இசக்கார், செபுலோன், தான், காத், நப்தலி, ஆசேர், யோசேப்பு, பென்யமீன். 12 கோத்திரம். இந்த கோத்திரத்துக்கு பேர் தெரிஞ்சாதான் அதை வாசிக்கும் போது ஒரு தான் இல்லைன்னு தெரியும். நான் அநேக வருஷத்துக்கு முன்னதாக இதை படிக்கும்போது இதை கண்டுபிடிச்சேன். தான் கோத்திரம் இல்லை. என்னுடைய இந்த பைபிளில் அந்த பகுதியில் சைடில் தான் கோத்திரம் இல்லைன்னு எழுதி வச்சிருப்பேன். அப்போ நான் இல்லைன்னு கண்டுபிடிச்சோன்னா வேதத்தில் தப்பு கண்டுபிடிக்க முடியுமா? திருப்பி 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 வாசிக்கிறேன். தானை ஞாபகத்தில் வச்சு தான் இல்லை, அது ஊர்ஜிதமாயிடுச்சு. இப்போ எனக்கு தெரிஞ்ச வேதத்தை படிக்கிறவர்களாகிய சில ஊழியர் இடத்துல ஃபோன் பண்ணி கேட்டேன், இந்த பகுதியை படிச்சிங்களா, அதில் தான் கோத்திரம் இல்லை அப்படின்னு. ஒருத்தர் கூட அதை படித்ததாகவும் தான் கோத்திரம் இல்லைன்னு ஒத்துக்கொள்ளவே இல்லை, அறியவே இல்லை. அப்படியா அப்படியான்னு தான் கேட்டாங்க. அப்போது பைபிள் சொசைட்டியில் நாங்கள் ஒரு ப்ராஜெக்ட் செஞ்சோம். அதனால் பைபிள் சொசைட்டிக்கு ஃபோன் பண்ணி, இந்த இடத்துல இந்த தான் கோத்திரம் இல்லை, அதை கவனிச்சிங்களா? நான் என்ன நினச்சேன்னா, நாங்கள் இந்த தமிழ் பைபிளை ப்ரூஃப் ரீட் பண்ணணும், அதில் நிறைய மிஸ்டேக்ஸ் இருந்தது. என்னுடைய அபிப்பிராயம், யாரோ ஒருத்தர் இந்த பைபிளை ப்ரூஃப் ரீட் பண்ணவங்க தான் கோத்திரத்தை விட்டுட்டாங்க.
ஏன்னா கோத்திரம் 12 இருக்குது. யோசேப்பு இருக்குது, பென்யமீன் இருக்குது. அப்படின்னா யோசேப்புக்கு 2 பங்கு இருக்குது, தான் இல்லை. என்னுடைய ஒரு யோசனை, ஒருவேளை தான் கோத்திரத்தில் ஒருத்தர் ரட்சிக்கப்பட்டு அவன் இந்த வேதத்தை படிக்கும்போது இந்த முக்கியமான இடத்துல அவனுடைய கோத்திரம் இல்லைன்னு அவன் என்ன நினைப்பான் அப்படி? ஏன்னா கர்த்தர் வந்து ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு நம்பிக்கை ஒரு எண்ணம் வச்சிருக்கிறார். அந்த எண்படி தான் நடக்கும். யூதாஸ் விலகி போன போது சரி அவன் போயிட்டு போகிறான், 12 11 பேரை வச்சு ஊழியத்தை செய்வோன்னு அவர் நினைக்கல. யூதாஸை தெரிஞ்செடுத்தாங்க. யூதாஸை தெரிஞ்செடுக்கிறதுக்கு அவங்க கொடுத்துருக்கிற வழியை நீங்கள் பார்க்கணும். யூதாஸை கண்டபடி ஒரு மனுஷன் ரெக்கமெண்ட் பண்ணலையோ, அவங்க யூதாஸை தெரிஞ்செடுக்கலை. யோவான் ஞானஸ்நானம் கொடுத்த நாள் முதல் கர்த்தராகிய இயேசு சிலுவையில் படுபட்டு உயிர்த்தெழுந்த நாள் வரைக்கும் எங்களோடு கூட இருந்தவன் இதை குறித்து சாட்சி கொடுக்க வேணும். அப்போ அந்த காலத்தில் ஒரு மனுஷனை தெரிந்தெடுக்கணுமானா அவங்க என்னென்ன குவாலிஃபிகேஷன்ஸ் வச்சுருந்தாங்க, என்னென்ன அடையாளங்களை அவன் நிற்க வேண்டும்னு எதிர்ந்தாங்க. என்னைக்கெல்லாம் அதெல்லாம் நினைக்கவும் முடியாது. சரி சோத்திரம் விட்டுருவோம். அப்புறம் பாருங்க, இன்னும் பழைய ஏற்பாட்டில் ஒரு சம்பவம் நடக்கும். நியாயாதிபதிகள் 19ஆம் அதிகாரத்தில் ஒரு பிரச்சனை வரும். அதில் பென்யமீன் கோத்திரம் இல்லாமல் போகத்தக்க ஒரு சூழ்நிலை வரும். வேதத்தை கற்றவங்களுக்கு தெரியும். நான் அதெல்லாம் அதிகமாக இப்போ சொன்னால் நேரம் போயிடும். இப்போ நியாயாதிபதிகள் 19ஆம் அதிகாரத்தில் பென்யமீன் கோத்திரம் அற்று போகத்தக்க ஒரு சூழ்நிலை வருது. அவன் செஞ்ச தப்புக்காக, அந்த கோத்திரம் செஞ்ச தப்புக்காக அதுதான் நிவாரணம். ஆனால் மற்ற மூப்பர்களெல்லாம் உட்கார்ந்து ஐயையோ இஸ்ரவேலிலே ஒரு கோத்திரம் அற்று போகுது என்று அழுது அந்த கோத்திரத்தை சீர் சமயத்தக்கதாக ஒரு உபாயத்தை கை கொண்டிருக்கிறார்கள். லேவி நியாயாதிபதிகள் 19 20 அதிகாரம் படித்தா அது தெரியும். அப்போ எனக்கு இதெல்லாம் ஞாபகம் வருது. அப்போ பழைய ஏற்பாட்டு காலத்துலேயும் கர்த்தர் ஒரு கோத்திரம் அற்று போகிறதுக்கு ஒத்துக்கல்ல, புதிய ஏற்பாட்டிலேயும் ஒரு அப்போஸ்தலன் கெட்டு போகிறதுக்கு ஒத்து அதவனை விட்டுட்டு ஊழியத்தை செய்ய கர்த்தர் பிரியப்படாமல் இன்னொருத்தரை ஏற்படுத்தாரு. அப்படி என்றால் எப்படி தான் கோத்திரம் இந்த லைனில் இல்லாமல் போகும் என்று எனக்கு ஒரு பெரிய கேள்வி. கடைசியில் என்னுடைய பையன் ஒருத்தர்கிட்ட சொல்லி நெட்டில் போடலான்னு சொன்னேன். அவன் நெட்டில் போட்டான், Why Dan has not come in between Revelation 7th chapter 5 to 8th words. அதுக்கு நியூசிலாந்துலேருந்து ஒருத்தர் பதில் போட்டிருந்தார், உங்கள் வேத ஆராய்ச்சியை நான் கனம் பண்ணுகிறேன், தானுக்கு பதிலாக பென்யமீன் இருக்கணும், அதான் எங்களுக்கு தெரியுது, நாங்கள் இப்போ தாவன் ஏன் இல்லைன்னு தானே காரணம் அப்படி சொல்லி அநேக முறை நான் ஆசை ஆரம்பிச்சேன். ஒரு முறை வேடிக்கையாக ஒரு பெரிய ஸ்தாபனத்துடைய ஜெனரல் கன்வென்ஷன் சென்னையில் நடந்தது. நான் அதுக்காக இந்த அப்போன்னா அங்கே பைபிள் ஸ்டடி நடக்கும், யாரோ ஒருத்தர் இந்த வார்த்தையை சொல்லுவாங்கன்னு இதுக்காகவே வர்றதுக்கும் போகிறதுக்கும் ட்ரெயினில் டிக்கெட் போட்டு எனக்கு இங்கே தங்குறதுக்கு ஒரு இடத்த ஒழுங்குபடுத்திக்கிட்டு அங்கே வந்தேன். இந்த பைபிள் ஸ்டடிக்கு, இந்த கூட்டத்துக்கு. அங்கே வந்தால் என்னுடைய சட்டை கை இங்கே வர இல்லாதபடியினால் இதை பார்த்து என்னை அவங்க பைபிள் ஸ்டடிக்கு அலோவ் பண்ணலை. நான் சொல்லி பார்த்தேன், நான் ஒரு ஊழியக்காரின்னு. அவங்க என்னை ஊழியக்காரியை ஏற்றுக்கொள்ளலை. நீங்கள் நம்புவீங்களோ நம்ப மாட்டீங்களோ, சென்னையிலேருந்து நான் ஊருக்கு பகலில் ட்ராவல் பண்ணது அன்று ஒரு நாள் தான். அவங்க எனக்கு உள்ளால போக முடியாதுன்னு சொன்ன உடனே தங்கியிருந்த இடத்துல போய் பேக்கை தூக்கிட்டு நான் பகலே ட்ராவல் பண்ணி நடுராத்திரி ஊருக்கு போய் சேர்ந்தேன். அப்போ அதுலேயும் எனக்கு அதில் விடுதலை கிடைக்கல. அப்போது இன்னொரு ஸ்தாபனத்தை சேர்ந்த ஒருவர் வேதத்தை ஆராய்ச்சி செய்கிறார் என்று கேள்விப்பட்டு அவருடைய நம்பர் வாங்க முடியல, அவருடைய டிரைவரை நம்பரை வாங்கி நான் என்னத்தானே இன்ட்ரடியூஸ் பண்ணி, நீங்கள் இதை படிச்சிருக்கிறீங்களா, இது இப்படி வருதே, இது காரணம் என்ன, ஏன் இந்த தான் கோத்திரம் அதில் வரலை, வேதத்தில் பார்க்கும்போது அவங்க பெரிய அப்படிப்பட்ட ஒரு பெரிய தப்பு அவங்க பண்ணலையே, பின்ன ஏன்னு கேட்டேன். அதுக்கு முன்னதாக பைபிள் சொசைட்டியில் ஃபோன் பண்ணி கேட்டேன். அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நாங்களும் இந்த ப்ராப்ளத்தை டீல் பண்ணணும், ஒரிஜினலும் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. எனக்கு அதுக்கு மேலே வேதனை ஆகிப்போச்சு, தாங்கவே முடியலை. அது எப்படி? ஏன்னா பைபிள் சொசைட்டியில் எனக்கு தெரியும், பெங்களூர் சென்ட்ரல் ஆஃபீஸில் ஒவ்வொரு காரியத்தை ஒரு புள்ளி ஒரு வள்ளி கூட ஒரிஜினலை பார்த்து தான் அவங்க பண்ணுவாங்க. ஒரு எழுத்தை கூட அவங்க இப்படி போடணுமா இருந்தால் இது ஒரிஜினலை பார்த்து தான் திருத்துறாங்க. பைபிள் சொசைட்டி பற்றி முன்னாடி எதனா கேள்விப்பட்டிருப்போம், பட் நாங்கள் அதில் போய் வந்த பிறகு தான் எனக்கு அதோடைய விவரம் தெரியும். அவங்களும் சொல்லிட்டாங்க ஒரிஜினலும் இல்லை. ஆனாலும் எனக்கு இருக்க முடியலை, தாங்க முடியலை. ஏன் ஆராய்ச்சி செய்ய ஆரம்பித்தேன். ரொம்ப நாளைக்கு பிறகு ஒரு நாள் நான் காலை ஜபத்தை முடிச்சுக்கிட்டு ஆடியோ பைபிள் கேட்டுகிட்டே இருந்தேன். கேட்டுட்டு இருக்கும்போது எனக்கு ஒரு சின்ன ஹின்ஸ் கிடச்சிது. உடனே ஏதோ ஒரு பொக்கிஷம் கிடச்சது போல் எழும்பி மறுபடியும் மறுபடியும் வேதத்தை பாட்ட ஆரம்பித்தேன். அது எப்படின்னா, நியாயாதிபதியுடைய காலத்தில் இந்த மீகா என்று ஒரு மனுஷன் இருப்பான். அவன் வந்து நியாயாதிபதிகளில் அவங்க என்ன செய்வாங்கன்னா, யோசுவாவுடைய காலத்தில் அவங்களுக்கு சொத்து பங்கு வச்சு கிடைக்கும் போது அவங்க தான் கோத்திரத்துக்கு நிறைய ஜனங்க கொஞ்சம் சொத்து கிடச்சிச்சு. அவங்க சொத்து அவங்களுக்கு போதுமானதாக இல்லை. உடனே அவங்க என்ன செஞ்சாங்கன்னா, யோசுவா சொன்னார், நீ இங்கே போய் எங்கேயாவது தேசம் திறந்திருந்தா அதை போரிட்டு உங்களுக்கு இடத்த போதிய இடத்த சம்பாரிச்சிடுங்கன்னு சொன்னார். அப்போ தான் கோத்திரத்து வாலிபர்கள் எங்கேயாவது தேசம் திறந்து கிடக்குமா, எப்படியாவது ஏப்பச்சாப்பா இருப்பானா, அவனை கொன்னுட்டு அந்த இடத்த எடுக்கலன்னு போகிறாங்க. இப்படி வரும்போது அவங்க நடுவழி நடந்து போயிட்டுருக்கும்போது ஒரு வீட்டில் ஒரு லேவியனுடைய சத்தம் கேட்குது. இப்போ நம்ம மக்களுடைய ஸ்லாங் நமக்கு தெரியும் இல்லையா? கன்னியாகுமரி தமிழ் ஒன்று, திருநெல்வேலி தமிழ் ஒன்று, மதுரை தமிழ் ஒன்று, சென்னை தமிழ் ஒன்று. இது போல் இந்த மக்கள் போகும்போது ஒரு வீட்டில் ஒரு லேவியனுடைய சத்தம் கேட்குது. அவங்க அவன்கிட்ட போய், ஏப்பா நீ ஏன் இங்கே இருக்கிற அப்படி கேட்கும்போது அவன் சொல்லுவான், நான் எங்கள் ஊர்லேருந்து எங்கேயாவது போய் பழச்சிக்கணும்னு வந்தேன். அப்போது இந்த ஆள் எனக்கு என்னை வீட்டில் ஏற்றுக்கொண்டு எனக்கு சாப்பாடு தந்து என்னை கவனிச்சிக்கிறான், எனக்கு வருஷத்துக்கு இவ்வளோ காசு தரான், வருஷத்துக்கு இவ்வளோ ட்ரெஸ் தரான், அதனால் நான் இங்கே இருக்கிறேன் அப்படி கேட்பான். அந்த வீட்டில் மீகா என்ற ஒரு மனுஷன் இருப்பான். அவன் சுவாமிக்கு ஒரு அறை வீட்டை வைத்திருப்பான். சுவாமிக்கு. நம்ம தேவனுடைய ஜனங்கள் அதிகமாக கர்த்தாவே என்று நம்ம உச்சரிப்போம். சுவாமி என்ற வார்த்தையை அஞ்ஞானிகள் தான் அவங்களுடைய தெய்வங்களுக்கு உச்சரிப்பாங்க என்பது நம்முடைய கருத்து. அப்போ வேதத்தில் சுவாமி என்ற வார்த்தை இருக்குது. அவன் ஒரு வார்ப்பிக்கப்பட்ட விக்கிரகத்தையும் ஒரு சொரூபத்தையும் வைத்திருந்தான். அவன் என்ன செய்கிறான்னா, இந்த லேவியன் தனக்கு அவங்க ஊரில் பிழைப்பில்லாமல் எங்கேயாவது போய் பிழைக்கலான்னு வரும்போது இவன் வீட்டுக்கு வருவான். அவன் இவனை ஏற்றுக்கொண்டு, எப்பா நீ ஊழியக்காரனா, நீ லேவி கோத்திரத்தில் உள்ளவரா, இந்தா இந்த சாமி இருக்குது, இந்த சாமி இருக்குது, நீ எனக்கு ஆசாரியனாயிருந்து கடவுள்கிட்ட கேட்டு விண்ணப்பம் பண்ணி எனக்கு நீ ஆசாரியனாயிருன்னு சொல்லுவான். இந்த லேவியனுடைய சத்தத்தை தான் கோத்திரத்தார் கேட்டுகிட்டே போவாங்க. கேட்டுட்டு போனோடனே அவங்க உள்ளால போய், ஏய் நீ லேவியனா? ஆமாம், நாங்கள் இந்த விஷயம் போகிறோம், எங்களுக்கு இந்த காரியம் வாய்க்குமான்னு பாருன்னு சொல்லுவான். இவன் குறி கேட்டு அவன் சொல்லுவான். அவனும் அதே போல் அங்கே போவான். அங்கே போகும்போது லாகீஸ் என்று ஒரு ஊர் இருக்கும். அந்த ஊரில் வேதத்தில் சொல்லியிருக்குது நியாயாதிபதிகளில், ஐயோ எனக்கு அந்த அர்த்தம் இது கண்ணு சரியாக தெரிய மாட்டேங்குது அந்த இதை பார்க்க. அவர்கள் இந்த லாகீஸின் ஊரார் பக்கத்து ஊர்க்காரங்கள்ட்ட கவை காரியம் இல்லாமல் இருந்தாங்களாம். அவங்களுக்கு கவை காரியம் இல்லை. அப்படின்னா என்னன்னா, அவங்களுக்கு பக்கத்து ஊரில் எந்த காண்டாக்டும் கிடையாது, பக்கத்து வீடுகளில் பக்கத்து தெருவில் எந்த காண்டாக்டும் கிடையாது. இவங்க சமாதானமாக சுகமாக நல்லா இருக்காங்க. அப்போ இந்த தான் கோத்திரத்தை பார்த்தாங்க, சுற்றுமுற்றும் பார்க்குறாங்க. இந்த சிஐடி போனது போல், ஒற்றர்கள் போனது போல், ஓ நல்ல ஊர், மக்கள் பேதைகளாக இருக்காங்க, இவனை அடித்து போட்டாலும் ஒன்றும் தெரியாது அக்கம் பக்கத்தில் உள்ளவனுக்கு, அதனால் வாங்கடா நம்ம ஜனங்களை கூட்டிகிட்டு வருவோம்னு நேரே முதல்ல உளவு பார்க்க போனவனுங்க, இவனை மீகா வீட்டில் வந்து லேவியன்ட்ட செய்தி கேட்டுட்டு போனவனுங்க, அங்கே போய் செய்தியை பார்த்த உடனே நேரே தான் கோத்திரத்துக்கு வீட்டுக்கு வரானுங்க. வீட்டுக்கு வந்து அத்தனை பேரையும் கூப்பிடாங்க, ஏ வாங்கடா, அங்கே ஒரு ஊர் இருக்குது லாகீஸ், நல்ல ஊர், மக்கள் பேதைகள், பக்கத்து ஊர்களில் எந்த தொடர்பும் இல்லாமல் இருக்கானுங்க, அவங்களை அடித்தாலும் கொன்னாலும் பக்கத்து வீட்டுக்காரன் கேட்க வர மாட்டான், வாங்கடான்னு சொல்கிறான். வந்து இந்த லாகீஸின் ஊராரை அடித்து நொறுக்கி எல்லாரையும் தீ கொளுத்திக்கிட்டு அந்த ஊரை தங்களுக்கு சொந்தமாக்கிக்கிட்டு வீட்டில் போய் குடும்பங்களை கூட்டிகிட்டு வரக்கு போகிறாங்க. போகும்போது இந்த மீகாவின் வீட்டில் உள்ள லேவியனை பார்த்து சொல்லுவாங்க, ஏய் நீ எங்களோட கூட வந்துரு, வந்தால் எங்கள் இஸ்ரவேல் கோத்திரத்தில் ஒரு கோத்திரத்துக்கே நீ ஆசாரியனாக இருப்ப. இப்போ நீ ஒரு வீட்டுக்கு ஆசாரியனாக இருக்கிறது நல்லதா, ஒரு கோத்திரத்துக்கு ஆசாரியனாக இருக்கிறது நல்லதா? எங்கள் கூட வந்துருன்னு சொல்லுவானுங்க. இவன் என்ன செய்வான், கூட வருவான். கூட வரும்போது அந்த ஆசாரி அவனை வேலைக்கு வச்சுருந்தானே வீட்டுக்காரன், அவன் வந்து ஏ போகாத போகாத போகாதன்னு சொல்லுவான். அப்போ இவனை சொல்லுவானுங்க, டேய் நாங்கெல்லாம் கோபக்காரங்கடா, நீ வந்த செத்த ஓடிடு அப்படின்னு சொல்லிடுவானுங்க. இவன் சொல்லுவான், ஏன் ஆசாரியனே போன பிறகு எனக்கு என்ன வேலைன்னு. அவன் வரும்போது அவன் அந்த ஆசாரியனுக்கு கூட அவன் வச்ச அந்த வார்ப்பிக்கப்பட்ட விக்கிரகத்தையும் வெட்டப்பட்ட சொரூபத்தையும் தூக்கிட்டு வருவான். தூக்கிட்டு வந்து அந்த லேவியன் தான் கோத்திரத்தாருக்கு ஆசாரியன் ஆவான். இவன் கொண்டு வந்த சாமிகளை தான் கோத்திரத்தில் படைச்சி தான் கோத்திரத்துக்கு விக்கிரக ஆராதனை ஏற்படுத்துவான். தான் கோத்திரம் விக்கிரக ஆராதனை செய்தபடியினால தேவன் அவங்களை கைவிட்டார். நீங்கள் படிக்கும்போது இது ஒரு முக்கியமான செய்தி, நீங்கள் எல்லாம் கவனமாக கவனிக்கணும். ஒன்று, இந்த லாகிஸின் குடிகள் அக்கம் பக்கத்தில் தொடர்பு இல்லாமல் இருப்பாங்க. இன்றைக்கு அநேகர் விசுவாசிகள், ஊழியர்கள் வேற யார்ட்டும் கனெக்ஷன் வச்சுக்கிறது கிடையாது, வேற யாரையும் ஒத்து போகிறது கிடையாது. தாங்க பிடிச்ச முயலுக்கே மூணு காலில் நிற்பாங்க. ஆபத்தில் உதவி செய்ய ஒருத்தரை வரமாட்டாங்க. இதை பிசாசு அறிஞ்சிருந்தான். எவ்விதமாக லாகிஸின் குடிகளை பார்த்து தான் கோத்திரத்தா மார்க் போட்டாங்களோ அதே போல் மற்றவங்களை அனுசரியாமல், மற்றவங்களுடைய காண்டாக்ட் தொடர்பு இல்லாமல் சின்ன சின்ன காரியத்துக்காக மறைச்சிட்டு இருக்கிற ஊழியர்கள், விசுவாசிகள் இக்கட்டில் இருக்கும்போது உதவி செய்ய ஒருத்தர் வரமாட்டாங்க. கர்த்தர் அப்படி இருக்கக்கூடாதுன்னு சொல்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இப்போது என்னாச்சுன்னா, இவன் கொண்டு வந்தான சாமி வார்ப்பிக்கப்பட்ட விக்கிரகமும் வெட்டப்பட்ட சொரூபமும் இது தான் கோத்திரத்தாருக்கு அடிஸ்தானமாகி போச்சு. அதை வச்சு அவங்க மலைகளெல்லாம் விக்கிரகமாக நிறச்சி விக்கிரக கோயிலெல்லாம் கட்டி தான் கோத்திர விக்கிரகத்துக்கு அடிமையாகி போச்சு. கர்த்தர் அதை வெறுக்கிறார். உபாகமம் 28ஆம் அதிகாரம் கடைசி வசனங்களில், ஒருவன் தேவனுடைய கற்பனையை மீறி வேறு தேவர்களை தொழுது கொள்ள சேவித்து கர்த்தரை விட்டு விலகினா அவனை கோத்திரத்திலேருந்து பிடுங்கிடுவேன்னு கர்த்தர் சொல்கிறார்.
இந்த வசனத்தின்படி தானை கர்த்தர் பிடுங்கி போட்டார். இந்த செய்தியை ஒரு சில வருஷங்கள் ஆராய்ஞ்ச போன கர்த்தர் எனக்கு வெளிப்படுத்தினார். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. நீங்களும் ஏற்றுக்கொள்ள மனதாக இருந்தால் ஏற்றுக்கொள்ளுங்கள். இது உண்மை என்று நான் நம்புகிறேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். எனவே தான் கோத்திரத்தை தவிர மற்ற எல்லா கோத்திரத்திலும் 12,000 12,000ஆக 1,44,000 இஸ்ரவேலர்கள் அந்திக்கிறிஸ்துடைய நாட்களில் முத்திரை போடப்பட்டு தனிமைப்படுத்தப்பட்டு மற்ற அனைவரும் வெட்டுண்டு செத்து போனார்கள். அதன் பின்பு 1000 வருஷ அரசாட்சியில் இந்த 1,44,000 பேர் மூலமாக இஸ்ரவேல் ஜனங்க பலுகி பெருகி மீண்டும் பெரிய ஜாதியாக மாறினாங்க. அல்லேலூயா. இது இஸ்ரவேல் கோத்திரத்தில் தேவன் கடைசி காலத்தில் முத்திரை போடப்பட்ட 1,44,000 பேர். அதாவது வேதத்தில் உள்ள 2,44,000-த்தில் 1,44,000 இஸ்ரவேலரிலே முத்திரை போடப்பட்டவர்கள். இஸ்ரவேலர்கள் கர்த்தருடைய ஊழியக்காரர்கள். கர்த்தருடைய ஊழியக்காரர்களை கர்த்தர் வேறு பிரிச்சுக்கிட்டு மற்றவங்களை அழிச்சார். இதுதான் வேதத்தில் சொல்லப்பட்ட முதல் 1,44,000. அடுத்த செய்தியில் இரண்டாவது 1,44,000-த்தை நாம் பார்ப்போம். இவைகளை புரிந்து கொள்ள கர்த்தர் உங்களுடைய மனக்கண்களை திறப்பாராக. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படட்டும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.